இப்போ வந்து மாவுவிளக்கு மாவு எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். எல்லாருமே பூஜை எதுனா செஞ்சால் மாவுவிளக்கு மாவு செஞ்சு தான் படைப்பாங்க. விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, எவ்வளோ தூரம் இருக்குது. எல்லாத்துக்கும் பொங்கல் வைக்கிறதா இருந்தால் கூட மாவிளக்கு மாவு செஞ்சு தான் வெத்தலை பாக்கு, பழம், மாவிளக்கு மாவு, தேங்காய், இதுதான் மெயின் சாமி கும்பிடணுன்னாலே. அந்த மாவிளக்கு மாவுக்கு அரை கப்பு மாவு எடுத்திருக்கேன், கால் கப்பு வெல்லம். இந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு இந்த பவுலில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணும். நிறைய தண்ணி விடக்கூடாது. இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக விடணும். அவ்வளோதான். இந்த வெல்லம் மட்டும் அப்படியே டிப் ஆகணும் அதில், அவ்வளோதான். நிறைய தண்ணி விடக்கூடாது. அது ஊறின அப்புறம் இது அந்த வெல்லம் கரைஞ்ச அப்புறம் இந்த மாவு எடுத்து இதில் போட்டு நல்லா பிசையணும். அரை கப்புக்கு கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப்பு மாவுனா கால் கப்பு வெல்லம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டேன். இதில் ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் பவுடர் கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு இப்போ நம்ம இந்த மாவு கொட்டி நல்லா பிசைஞ்சிக்கணும். அதில் நம்ம கரெக்டாக அந்த வெல்லத்தில் வந்து தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. நம்ம கரெக்டாக ஊற்றுனதால இது கரெக்டாக இருக்கும். அப்படியே பாருங்க, பிசைஞ்சிட்டு உருண்டை பண்ணி இந்த தட்டில் வச்சுக்கணும். இதை பாருங்கள், நல்லா மாவு விளக்கு மாவு இப்படி தான் பிசையணும். இது வந்து சப்பாத்தி மாவு பிசையிறமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஈவனாக கரெக்டாக நம்ம தண்ணி வச்சிட்டோம்னா அந்த வெல்லத்தில் ஊற்றும் போதே நம்ம அந்த வெல்லம் முழுகிற அளவு மட்டும்தான் ஊற்றணும். மிச்சமாக ஊற்றினா ரொம்ப லூஸ் ஆகிடும் மாவு. இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பால் மாதிரி அப்படியே ரவுண்டாக செஞ்சு அப்படி வச்சு அப்படியே ஒரு ஓட்டை போட்டுடணும் நடுவில். இதில் நெய் விட்டு இதில் விளக்கேற்றணும். நான் வந்து இதுக்கு பொட்டெல்லாம் கூட வச்சுட்டேன் பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதில் இதில் நெய் விட்டு ஏற்றியும் காட்டிடுறேன் இருங்க. பாருங்கள், மாவிளக்கு மாவு நடுவில் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் பூஜை ரூமில் மாவிளக்கு மாவு பிசைஞ்சு வச்சா ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு பிசைய தெரியல, அதுதான் நல்லா வெல்லம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பூஜை முடிஞ்ச அப்புறம் கூட நம்ம தேங்காவும் இந்த மாவிளக்கு மாவும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவிளக்கு மாவு ரெடி. மாவிளக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு பச்சரிசி மாவு தான் போட்டு பிசையணும்.